The best brains of the nation yeah. may be found from the last benches of the classroom. Could you please tell us what made you to believe in the last bench? Today? Because I was the last bench. Even I do. Sometimes, <laughs> sometimes sometime I was the last bench. Most of the time the first bench. But I felt the last bench and everybody has got some knowledge. Every human being has got some knowledge. A great teacher. A good teacher.

என் முதல் வணக்கம் அவையோருக்கு என் முத்தமிழ் வணக்கம் ஒரு உழவனின் மகளாக உங்களிடம் உரையாட போகிறேன் உலக புகழ்பெற்ற தேசிய நெல் திருவிழாவிற்கு சிறப்ப அழைப்பாளராக வருகை தந்துள்ள திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் திருமிகு டி சாருஸ்ரீ அவர்களை வருக வருக என அன்போடு அழைக்கிறோம் மற்றும் உலகத்தின் உயிர் நாடியாக விளங்கிக் கொண்டிருக்கும் விவசாய உழவர் குடி பெருமக்களையும் வருக வருக என அன்போடு அழைக்கிறோம் நம்ம ஐயா வள்ளுவர் சொல்றாரு பாருங்க உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார் மற்றவரெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர் தாங்களே வயலில் உழுது அதனால் கிடைத்த உணவை உண்டு வாழுகிற உழவர்களுடைய வாழ்க்கையே உயர்வானது மற்ற எல்லாரும் அவர்களை வணங்கி பின் செல்ல வேண்டியதுதான் மகாத்மா காந்தி சொல்கிறார் கிராமத்தில் தான் நம்முடைய இதயம் இருக்கிறது என்று ஏன் என்று தெரியுமா ஏன் என்று தெரியுமா அங்குதான் விவசாயம் இருக்கிறது அங்குதான் உலகத்தின் உயிர் நாடியே இருக்கிறது என்றார் மகாத்மா காந்தி அப்படிப்பட்ட விவசாயத்தை நேசித்த ஊழவர் பெருமகனை பற்றி பேச போகிறேன் கட்டிமேட்டில் பிறந்த கட்டி தங்கமே திருத்துறை பூண்டியின் அடையாளமே திருவாரூருக்கு தேரு உலகமே உன்னை புகழது பாரு விவசாயத்தின் சிங்கமே உலகம் போற்றும் உழவர் பெருமகனே பாரம்பரியத்தை மீட்டெடுத்த மீட்புக் காவலனே சுதைந்த தானியங்களை ஒன்றிணைத்தவனே தடைகள் பல தாண்டி தடைகள் பல தாண்டி விதைகளை தேடிய விதை வித்தகனே சளிப்புள்ளாத சகபத் பெண்ணை கொண்ட சரித்திர நாயகனே தன் பெயரையே நல் ஜெயராமன் என்று கதட்டில் மாற்றிக் கொண்ட பாரம்பரிய விதை வித்தகனே முதல் முதலே நல்லுக்கு திருவிழா நடத்திய விவசாய பெருமகனே நெல்லென்ற சொல்லுக்கு நெல்லன்ற சொல்லுக்கு உன் பெயரே சிறப்பு தேடலின் முழுமையே தேவைகளை தீர்க்கும் ஆறு கால்கள் கொண்டு உலகம் முழுவதும் வாழும் எறும்பு போல அதிருந்து பேசாத எழுவும் கொண்டவர்தான் நம்முடைய ஐயா நஜேராமன் ராமாயணத்துல ராமாயணத்துல சீதையை தேடி சென்றான் ராமன் ஆனால் ஆனால் நாம் முன்னும் சீதேவியை தேடி தேடி சென்றார் நம்முடைய ஐயா நஜேராமன் விவசாயத்தின் மீது அவர் அளவுள்ள ஆர்வம் கொண்டதால் பாரம்பரிய விதைகளை பாதுகாத்ததற்கான தேசிய விருதும் மாநில விருதும் குடியரசு தலைவர் அளவிற்கு வழங்கப்பட்டது ஒரு நெல்லை வைத்து ஒரு நெல்லை வைத்து அதை நூறு நெல்லாக மாற்றும் விவசாயி சிறந்த விஞ்ஞானி கழப்பை மண்வெட்டி கோடாரி கடப்பாறை கண்டறிந்தவரை விட இந்த உலகத்தில் இன்னும் ஒரு விஞ்ஞானி பிறக்கவில்லை சும்மா பாடத்தை படிப்பதும் பரச்சை எழுதுவதும் படிப்புக்கும் அறிவுக்கும் சம்பந்தமே இல்ல என்னடா அந்த பிள்ளை இப்படி பேசுது நினைக்காதீங்க மாம்பூக்கள் சரியா பூ பூக்க விழை என்றால் பருவ காற்று சரியா வீசிருக்குன அர்த்தம் பருவ காற்று சரியா வீசிருந்தால் மாம்பூக்கள் உதிர்ந்து சரியா காய காச்சிருக்காது கற்ற அறிவு மறந்து போகும் ஆனால் பட்ட அறிவு மறந்து போகாது உலகத்தில் வேளாண்மையை கைவிட்ட அனைத்து நாடுகளும் பிச்சை எடுத்து கொண்டிருக்கிறது அந்த நிலைமை நமக்கு வந்து விட கூடாது இங்கு தொழில் வளர்ச்சி தொழில் வளர்ச்சின்னு சொல்றீங்களே நல்ல வேலை பார்த்தா சம்பளம் கிடைக்கும் சம்பளம் கிடைச்சா நல்லா சாப்பிடலாம் அப்ப அந்த சாப்பாடு எங்க இருந்து வருது எங்க இருந்து வருது யாருக்கிட்டே மதில் இல்ல விவசாயத்தை படிக்காதவன் செய்கிற தொழில் என்று நீங்க நினைக்கிறீங்க விவசாயம் என்பது தோளியே கிடையாது அது நம்முடைய பண்பாடு வாழ்வியல் என்பதை நீங்க புரிஞ்சுக்கணும் விவசாயத்தை படிக்காதவன் செய்கிற தோளியல் செய்ய நினைச்சீங்கனா படிச்சவனுக்கெல்லாம் பசிக்காதானே கேட்ட பதில் இல்ல அப்ப படிச்சவன சாப்பிடாத யார் சாப்பிடாத விதைகள் உறங்கினாலும் விதைகள் உறங்கினாலும் விதைத்தவன் உறங்குவதில்லை என்ற வாக்கியத்திற்கு ஏற்ப வாழ்ந்து காட்டியவர் தான் நம்முடைய ஐயா நெல்சேராமன் உலகத்தில் எல்லா மனிதர்களும் மனிதர்கள் செய்கிற தொழிலை தான் செய்கிறார்கள் ஆனால் விவசாயிகள் தெய்வத்தின் தொழிலை செய்கிறார்கள் என் அன்பிற்குரிய உழவர் குடி பெருமக்களே நல்லா புரிஞ்சுக்கணும் உழவு இல்லை என்றால் உணவு இல்லை உணவு இல்லை என்றால் உயிர்கள் இல்லை உயிர்கள் இல்லை என்றால் உலகமே இல்லை அதனால் உழவை மீட்போம் பாரம்பரிய காப்போம் இயற்கையை நேசிப்போம் நன்றில்லாத உணவை அனைவருக்கும் கொடுப்போம் மீண்டும் அடுத்த நேர திருவிழாவில் சந்திப்போம் வாழ்க தமிழ் வளர்க தமிழ் நன்றி வணக்கம்